மக்களை, என்ன ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தீங்களா? செகண்ட் ப்ரோமோ எதுக்கு தான் இப்படி சண்டை போடுறாங்க? சோத்தை தவிர வேற எதுவும் இவங்களுக்கு தெரியாதா? சோத்துக்கு சண்டை போடுறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு மக்களே. ரெண்டாவது ப்ரோமோலையும் பால் வாங்குறதா பருப்பு வாங்குறதா, பருப்பு பாயசமா பால் பாயசமா, ஐயோ ஐயோ ஐயோ, அவங்க உயிர் எடுக்கிறாங்க நம்மளை. கன்றாவி மேலே கன்றாவி. Promo 2 என்ன பிரச்சனை? ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் பிரச்சனை. சரி, அதில் சௌந்தர்யா ஏன் உள்ள நுழைகிறாங்க? நீங்கள் தான் வந்து வந்து மண்டையை விட்றீங்க, தலையை விட்றீங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க சௌந்தர்யா. நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், எப்படி இவங்களுக்கு வந்து பேசணும், என்ன பேசணும், இதெல்லாம் என்னென்ன ஹோஸ்ட்டு அப்படின்ற ஒரு ஆள் இந்த வீக்கெண்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரி வந்து கேள்விகள் கேட்பாங்க, என்ன மாதிரி வந்து அதை பற்றி பேசுவாங்க வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஹோஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்கணும்ல. அதெல்லாம் இவர் கேட்காததுனால, அதெல்லாம் இவர் வந்து பார்க்காததுனால இப்போ பாருங்க எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு பிரச்சனை, ஒரு இதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்க வாட்டில் பேசுகிறாங்க, இவங்க வாட்டில் இது பண்ணுறாங்க, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறாங்க. இப்போ இந்த திருட்டு கும்பல் வந்து திருப்பி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். ஒன்றுமே வேலைக்கு ஆகல மக்களே. இந்த ப்ரோமோ பொறுத்தளவுக்கு அன்வான்டான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் ப்ரோமோவில் ஒரு கண்டென்ட் வந்துருந்துச்சு, எத்தனை பேர் பார்த்தீங்க? அந்த கண்டென்ட்டுக்கு வந்து நாசமாக போச்சு. 10 நிமிஷம் கூட இல்லை அந்த கண்டென்ட் உள்ள. ஒரே ஒரு வயிறு அந்த பொண்ணு சொல்லுது, சொல்லிட்டு வந்து உட்காந்துருது. இதை ஒரு ப்ரோமோவாக வச்சிருக்காங்க, என்னன்னு பார்க்கறது நமக்கு ஒன்றுமே புரியல. இப்போ ரெண்டாவது ப்ரோமோ இது மாதிரி கண்டென்ட்னா இன்னைக்கு வந்து டிமன் டாஸ்க்குனாங்க, அந்த டாஸ்க்குனா இந்த டாஸ்க்குனாங்க, எப்போ ஆரம்பிக்க போகுது? நாளைக்கு தான் ஆரம்பிக்குமா, நாளை கழிச்சு தான் ஆரம்பிக்குமா? ஒரு வெங்காயம் புரிய மாட்டேங்குது மக்களே. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஒன்றும் முடியல நம்மளால், அப்படியே இதாகும்னு நினைக்கிறேன். லைவ் நான் பார்க்கல, கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். கமெண்ட் செக்ஷனில் போடுங்க கருத்துக்களை. அப்டேட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ரெண்டாவது ப்ரோமோ பற்றி கண்டிப்பாக பேசுங்க. சௌந்தர்யாவோட முடியல.